கடலூர் மாவட்டம் கிள்ளை பேரூராட்சி மன்றம் கூட்டத்தில் திராவிட மாடல் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான ஆட்சி நான்காண்டுகள் நிறைவடைந்ததை பாராட்டி சிறப்பு தீர்மானம். கடலூர் மாவட்டம் கிள்ளை பேரூராட்சி மன்றத்தின் சாதாரண கூட்டம் பேரூராட்சி மன்ற தலைவர் மல்லிகா முத்துக்குமார் தலைமையில் இன்று கிள்ளை பேரூராட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் வழக்கறிஞர் கிள்ளை ரவீந்திரன் அவர்கள் முன்னிலை வகித்தார். அவர் பேசுகையில், தமிழ்நாட்டிற்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஒன்றிய அரசு மாநில அரசுக்கான நிதியை ஒதுக்காவிட்டாலும் எவ்வித இடர்பாடுகளையும் தவிர்த்து மாநில அரசின் நிதியை வைத்து மக்களுக்கு தேவையான அனைத்து விதமான சலுகைகளையும் செய்து, அதில் முக்கியமாக காலை உணவு திட்டம், மகளிர் விடியல் பயணம், மகளிர் உரிமை தொகை, மாணவர்களுக்கு நான் முதல்வன் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை தந்து சாதனை நாயகராக இந்தியாவிற்கே எடுத்துக்காட்டாக விளங்கும் திராவிட மாடல் முதலமைச்சர் மாண்புமிகு மு.க.ஸ்டாலின் அவர்களுக்கு கிள்ளை பேரூராட்சி மன்ற வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பேரூராட்சி மன்ற செயல் அலுவலர் பாஸ்கரன் அவர்கள் வரவேற்று பேசினார். இந்த கூட்டத்தில் கிள்ளை பேரூராட்சி மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் குறித்து பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவித்தனர். மாதாந்திர செலவு சீட்டு கணக்கு வழக்குகளை பேரூராட்சி எழுத்தர் செல்வராஜ் வாசித்தார். கிள்ளை பேரூராட்சிக்குட்பட்ட 15 வார்டு உறுப்பினர்களும் கலந்து கொண்டு தங்களது கருத்துக்களை தெரிவித்தனர்.
மக்களுக்கு பயன்பெறக்கூடிய அளவில் அது அனைத்து மகளிர் உரிமை தொகை வழங்கும் திட்டமாக இருந்தாலும், அல்லது இலவச பெண்களுக்கு பஸ்ஸில் இலவசமாக செல்லக்கூடிய அந்த திட்டமாக இருந்தாலும் சரி, அல்லது மாணவர்களுக்கு கல்வியில் செய்த திட்டமாக இருந்தாலும் சரி, அல்லது காலை உணவு திட்டமாக இருந்தாலும், தொடர்ச்சியாக மருத்துவத்தில் இருக்கக்கூடிய திட்டமாக இருந்தாலும், தொடர்ந்து 4 ஆண்டு காலம் மக்கள் நலத்தில் அக்கறை கொண்டு திராவிட மாடல் ஆட்சி சிறப்பாக பணியாற்றக்கூடிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்களுக்கு கிள்ளை பேரூராட்சி மன்றம் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறது.
கிள்ளை மீடியா சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.